மென்மையாய் மெல்ல நகரும் எந்த நாட்குறிப்பில் வன்மையாய் நீ வந்து சேரும் மாயமோ என்னவோ.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்கள். CASH ON DELIVERY இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். இன்றைக்கி நம்ம ரொம்பவே அழகான ஐம்பொன் கம்மல்கள், டாலர் செயின், Attigai, மோதிரம் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அருமையான ஒரு ஐம்பொன் டாலர் செயின். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓம், வேல், மயில் மூணுமே இருக்கக்கூடிய ரொம்ப அழகான ஒரு டாலர் செயின் பாருங்கள். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு white stone and ruby colour ஸ்டோனில் மட்டும் தான் இருக்குது. இது எவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்தாலுமே அந்த ஓம், அந்த வேல்லாம் ரொம்ப அழகாக தெரியுது. இவ்வளோ அழகான வேலைப்பாடு இருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் டாலர் நான் உங்களுக்கு 24 இன்ச்சஸ் செயினில் கொடுத்துருக்கேன். இந்த டாலர், இந்த செயின் எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 960 ரூபாய். கிட்டத்தட்ட 140 ஸ்டோன்ஸ் இருக்குதுல. நல்ல ஒரு பெரிய டாலர்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா ஒரு 3 விரலுக்கு மேலேயே கொஞ்சம் வருது. ஸோ இந்த அழகான ஐம்பொன் டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா பரவாயில்ல, கார்னரில் பாருங்கள் DB1 DB2 number போட்டிருப்பேன். அந்த நம்பரை நீங்கள் ஜஸ்ட் Whatsappல் மெசேஜ் பண்ணாலே போதும். உங்ககிட்ட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கதும் அதே மாதிரி ஓம், வேல், மயில் இருக்கக்கூடிய ரொம்ப அற்புதமான ஒரு டாலர் தான். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோனில் இருக்குது பாருங்கள். இம் மட்டும் உங்களுக்கு க்ரீன் கலர் ஸ்டோனில் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குங்க. அந்த ஸ்டோன் குவாலிட்டிலாம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு எஸ் பேட்டர்ன் செயினில் 30 இன்ச்சஸ் செயினில் நான் உங்களுக்கு கோத்திருக்கேன். இவ்வளோ பிரம்மாண்டமான இந்த டாலர், இந்த செயின் எல்லாமே சேர்த்து வெறும் 1020 ரூபாய் தான். நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு 30 இன்ச்சஸ் செயின். இது பார்த்தீங்கன்னா எத்தனை மாடலில் இருக்குது பாருங்கள். நிறைய ஸ்டோன் பேட்டர்ன் டிசைன் மட்டும் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி நிறைய உங்களுக்கு இருக்குது. ஸோ எது பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது செம்ம க்யூட்டான இந்த ஐம்பொன் கம்மல்கள் தான். இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பெட்டல்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் டிசைனில் வருது. மிடிலையும் அழகாக ஒரு ஸ்டோன் ஒர்க் இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஏஜில் இருக்கவங்களுமே போடலாம். இதுக்கு கீழே நீங்கள் ஜிமிக்கி கனெக்ட் பண்ணியும் போடலாம். இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ரூபி கலர் ஸ்டோன், இல்லைனா ஃபுல் எமரால்டு, இல்லைனா ஒயிட் அண்ட் ரூபி இருக்க மாதிரி இருக்குது. அப்படியே கோல்டுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசம் தெரியாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப அழகான கம்மல். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 பேரை எடுத்துக்கிட்டிங்கன்னா, 3 ஜோடி கம்மலுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெறும் 400 ரூபாய் தான். இல்லை எனக்கு ஒரு கம்மல் போதும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு கம்மலோட விலை உங்களுக்கு 160 ரூபாய். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் சேர்ந்து 3 செட்டாகவே நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக விலை வந்து குறைவாகும். இவ்வளோ அழகான இந்த ஐம்பொன் கம்மல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறதும் சூப்பர் க்யூட்டான ஒரு ஐம்பொன் கம்மல் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்லாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கம்மலாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ரொம்ப அழகாக ஃபெஸ்டிவல் அண்ட் ஃபங்க்ஷன் டைமில் போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே கோல்டில் வரக்கூடிய டிசைன்ஸ் தான் இது எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா எல்லா ஏஜில் இருக்குமே போடலாம். எனக்கு சின்ன ஜிமிக்கி பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே போடலாம். ஸோ இந்த க்யூட்டான ஐம்பொன் கம்மல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல் மெசேஜ் பண்ணுங்கள். Whatsappல் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். கால்ஸ் பண்ணாதீங்க. கால்ஸ் அட்டன் பண்ணால் மெசேஜ் பார்க்க முடியாது. ஸோ மெசேஜ் போட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிவிடுவேன். ஏதாவது பேசணுன்னா கூட கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆடியோ போடுங்க, நான் கேட்டு ரிப்ளை பண்ணுறேன். இதிலே பாருங்கள் 2 பேட்டர்ன் காமிச்சிருக்கேன் நான். மேலே வந்து ஒரு ஆர்ச் வர மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த டிசைன் இருக்கக்கூடிய கம்மல் வந்து 240 ரூபாய். அது இல்லாமல் வர கம்மல் 220 ரூபாய். கீழே வந்து உங்களுக்கு ரேட் போட்டிருக்கேன் தனித்தனியாக. 240ன்றது ஃபஸ்ட்டு கம்மல் 240, செகண்ட் கம்மல் 220. ஸோ பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு பிரம்மாண்டமான ஐம்பொன் டாலர் செயின் தான். நல்ல பெரிய Dollars போட பிடிக்குன்றவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்லுவேன். ரொம்ப அழகான டிசைனில் இருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோனில் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்குது.
மேலே வந்து உங்களுக்கு தாமரை டிசைன் வந்துட்டு கீழே ஃபுல்லாக உங்களுக்கு பெட்டல்ஸ் மாதிரி வரும். அது கீழே பார்த்தீங்கன்னா லேயர்ஸில் உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வருது பாருங்கள். கீழே ஹேங்கிங்லேயும் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஒரு டாலர் செயின் போட்டாலே போதும், கழுத்தில் அவ்வளோ நகை போட்ட மாதிரி உங்களுக்கு ஒரு லுக் வந்துடும். இந்த டாலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 190 ஸ்டோன்ஸ் இருக்குது. ஸ்டோன் குவாலிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டு ஜுவல்ஸில் வரக்கூடிய ஸ்டோன்ஸ் தான். இதுவுமே நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான எஸ் பேட்டர்ன் 30 இன்ச் செயினில் தான் கோத்துருக்கேன். இதுலேயே பாருங்கள் ஒயிட் அண்ட் ரூபி கலர்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து மல்டி கலர் ஸ்டோன்ஸும் இருக்குது. எது பிடிச்சிருந்தாலும் உடனே வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். இது வந்து நான் ஒரு சூப்பரான 30 இன்ச்சஸ் எஸ் பேட்டர்ன் செயினில் தான் கோத்துருக்கேன். ஐம்பொன் டாலர் செயின்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சொல்கிற மாதிரி தான் உங்களுக்கு டாலர் வந்து ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன்னில் இருக்கும். செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட் தான் இருக்கும். நீங்கள் எங்கே ஐம்பொன் டாலர் Chains வாங்கினாலுமே உங்களுக்கு வந்து செயின் ஐம்பொன்னில் இருக்காது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஐம்பொன் நெக்லஸ்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பெண்டன் போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே உங்களுக்கு ஒரு 3 லேயருக்கு ஸ்டோன் ஒர்க் வருது பாருங்கள். 3 சர்க்கிள்ஸ் வருது. அதுக்குள்ளே வந்து மகாலட்சுமி உட்காந்துட்டு இருக்க மாதிரி ரொம்ப ரொம்ப அழகான வேலைப்பாடு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஐம்பொன் டாலர் இது. உங்களுக்கு அங்கங்கே ruby colour and green colour வரும்போது பார்க்கறதுக்கு அவ்வளோ ஹைலைட்டாக இருக்குது பாருங்கள். இதில் எத்தனை டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். ஃபுல் ரூபி கலர் ஸ்டோன் இருக்குது, ஒயிட் அண்ட் ரூபி இருக்குது, ஃபுல் க்ரீன் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா செயின் பேட்டர்னுமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நெக்லஸ்லாம் நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் போட்டு போகும்போது அவ்வளோ அழகாக ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாகவே இருப்பீங்க. ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் இது பார்க்குறதுக்கு. வீடியோ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு நார்மல் லைட்டிங்லாம் எடுத்திருக்கேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நல்ல குவாலிட்டியான பெண்டன் இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். வெறும் 590 ரூபாய்க்கு இவ்வளோ அழகான ஒரு பெண்டன் அந்த செயின் எல்லாமே சேர்த்து வரும். ஸோ இதெல்லாம் பேக் செயினோட தான் உங்களுக்கு கொடுப்பேன் நான். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இதுவுமே பாருங்கள் உங்களுக்கு full green stone and ruby colour stone அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கும்போது. ஸோ விலை ரொம்ப குறைவாக இருக்கும்போது நீங்கள் 2-3 கலர்ஸில் வாங்கி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப அழகாக நீங்கள் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். கம்மல் வளையல் டாலர் செயின் அடிக்கடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். வீடியோஸ்லாம் பாருங்கள். நீங்கள் எத்தனை நகைகள் வாங்கினாலுமே ஒரு கொரியர் சார்ஜ் தான். ஒரு நகைக்கெலாம் ஒரு கொரியர் சார்ஜ் கிடையாது. இந்த காலத்தில் அந்த மாதிரி ஒரு ஃபுல் செட்டை வச்சுக்கிங்கன்னா ரொம்ப அழகாக தைரியமாக நீங்கள் லாங் டிஸ்டன்ஸில் இருக்க ஒரு ஃபெஸ்டிவலுக்கோ இல்லை ஃபங்க்ஷனுக்கோ ரொம்ப அழகாக போட்டு போயிட்டு வரலாம். கோல்டெலாம் இந்த காலத்தில் ரொம்ப டிஸ்டன்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கண்டிப்பாக சேஃப்டியே கிடையாது. ஸோ அதுக்காக தான் இவ்வளோ அழகான ஐம்பொன் நகைகள். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த அட்டிகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் பேட்டர்ன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது இதெல்லாம் பார்க்குறதுக்கு. ஒரு நார்மல் சில்க் சாரி கட்டினா கூட இந்த மாதிரியான அட்டிகைலாம் நீங்கள் போட்டிங்கன்னா இப்போ அந்த லுக்கே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப ஹைலைட்டாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஸோ எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான். ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு நியூ கலெக்ஷன்ஸ்னு சொல்லலாம். ஸோ எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி ஃபோட்டோஸ் அண்ட் அப்டேட்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். எல்லா நகையிலுமே நாங்கள் டபுள் செக் பண்ணிட்டு தான் கொரியர் அனுப்புகிறோம். இருந்தாலுமே பார்சல் ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் வீடியோ எடுக்கணும். ஒருத்தர் பார்சல் ஓப்பன் பண்ணுங்கள், ஒருத்தர் வீடியோ எடுங்க. அப்போ தான் கிளியராக பார்க்க முடியும். கொரியர் சைடில் ஏதாவது இஷ்யூஸ்னால் கூட நம்ம செக் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஓப்பனிங் வீடியோ வேணும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஜிமிக்கி தான். நிறைய பேர் பெரிய ஜிமிக்கி காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நிறைய வேலைப்பாடுகளோடு இருக்கக்கூடிய ரொம்ப அழகான ஒரு பெரிய ஜிமிக்கி இது. இது வந்து உங்களுக்கு full and full premium micro plated கம்மல் இது. நீங்கள் ஒரு தின் பார்டர் இருக்கக்கூடிய ஒரு சில்க் சாரியை கூட நீங்கள் ஒரு சிங்கிள் ஃப்ளீட்டில் கட்டிட்டு இந்த மாதிரியான கம்மல்லாம் போட்டிங்கன்னா அந்த லுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ எலகண்ட்டாக அழகாக இருக்கும்.
நிறைய பேருக்கு பெரிய ஜிமிக்கி பிடிக்குதுங்கிறதுனால தான் உங்களுக்கு நான் இந்த மாதிரி கம்மல் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsAppல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான டிசைன் இருக்கக்கூடிய இந்த மைக்ரோ பிளேட்டட் கம்மல் தான். இந்த டிசைனுமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நிறைய பேருக்கு பிடிச்சி வாங்கியிருக்கீங்க ஆல்ரெடி. ஸோ அதனால தான் ரீஸ்டாக் பண்ணிட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஜிம்கி போர்ஷன் ஃபுல்லாக உங்களுக்கு கட் ஒர்க் வந்திருக்கும். கீழே உங்களுக்கு அரும்பு டிசைன் வந்துட்டு உள்ளேயும் ஹேங்கிங் இருக்கும். மேலே அந்த டாப் போர்ஷனுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு டிசைனில் இருக்குது. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக பெரிய ஜிமிக்கி பிடிக்கும்ன்றவங்க கிட்ட கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு கலெக்ஷன் இது. நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும். எங்ககிட்ட வாங்கக்கூடிய மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full micro plated and freshly manufacture chains எல்லாமே. CASH ON DELIVERY option எப்போவுமே இருக்குது. அதாவது வீட்டுக்கு பார்சல் கொண்டு வந்து கொடுக்குறவர்கிட்ட நீங்கள் காசை கொடுத்துட்டு பார்சல் வாங்கிக்கலாம். அந்த ஃபெசிலிட்டி உங்களுக்கு எப்போவுமே இருக்குது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது இந்த சூப்பரான ஐம்பொன் கம்மல் தான். இது லாஸ்ட் டைம் உங்களுக்கு காமிச்சிருந்த ரிசப்ஷன் மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் ரொம்ப அழகாக நீங்கள் போட்டு போகலாம். லெஹங்கா மாதிரியான ட்ரெஸ்ஸஸ், செமி ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுலேயுமே ஒயிட் அண்ட் ரூபி கலர் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு ரீஸ்டாக் பண்ணதால மறுபடியும் காமிக்கிறேன். நிறைய பேருக்கு வாங்கிட்டு ரொம்ப அழகாக ஃபோட்டோஸ்லாம் எனக்கு காமிச்சிருந்தீங்க. ஐம்பொன்னில் இந்த மாதிரியான டிசைன்ஸ்லாம் வரும்போது கண்டிப்பாக இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsAppல மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் காலேஜ் கோயிஸ் இருந்தால் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அவங்க காலேஜ் ஏதாவது ஃபங்க்ஷனுக்குலாம் சாரி கட்டும்போது இந்த மாதிரியான கம்மல்லாம் போட்டாங்கன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஈவினிங் ரிசப்ஷன் மாதிரியான ஃபங்க்ஷனுக்குலாம் போகும்போது ஸ்டோன் வச்ச மாதிரி சாரி கட்டும்போது இந்த மாதிரியான கம்மல்லாம் ரொம்ப அழகாக சூட் ஆகும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய ஐம்பொன் மோதிரங்கள் தான். நிறைய பேர் ஃபுல் ஒயிட் ஸ்டோன் மோதிரம் காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. மறுபடியும் வந்து காமிச்சிட்டேன். சிங்கிள் லேயர் ஒயிட் ஸ்டோனில் உங்களுக்கு மிடில் மட்டும் ஒரு ஒயிட் ஸ்டோன் வந்துட்டு ரொம்ப அழகான டிசைன் இருக்கக்கூடிய வங்கி ஐம்பொன் மோதிரங்கள் இது எல்லாமே. இது வந்து கொஞ்சம் அளவில் சின்னதான இருக்கக்கூடிய ஒரு வங்கி மோதிரங்கள் தான். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். கோல்டுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. அவ்வளோ அழகான ஒரு வேலைப்பாடு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஐம்பொன் மோதிரம் இது எல்லாமே. ஸோ எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsAppல மெசேஜ் பண்ணுங்கள். அது ஒவ்வொரு மோதிரத்தோட விலையுமே வந்து 190 ரூபாய் தான். ரொம்ப பெஸ்ட் ஆஃபரில் கொடுத்துட்ருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோனில் இருக்குது. இந்த மோதிரங்களோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மோதிரமே உங்களுக்கு 200 ரூபாய் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அளவில் சின்ன மோதிரங்கள் தான். கொஞ்சம் ஒல்லியான விரல்கள் இருக்குது அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகும். நான் போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஸோ உங்களோட சைஸை வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிக்கோங்க. சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது நீங்கள் உடனே பார்த்துட்டு உடனே வாங்க முடியும். 2-3 வீக்ஸ் கழிச்சு வரும்போது ஸ்டாக் சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னா அகைன் ரீஸ்டாக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு நான் கொடுக்க முடியும். ஸோ அதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் லேயரில் ஒயிட் ஸ்டோன் வந்துட்டு மேலே ரூபி கலர், கீழே வந்து உங்களுக்கு எமரால்டு கலர் ஸ்டோன் வருது. எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து போட்டிங்கன்னா தான் அந்த அழகெலாம் தெரியும் உங்களுக்கு. அவ்வளோ கிராண்டான ஒரு லுக்கு தரும் இதெல்லாம் போடும்போது. இவ்வளோ வேலைப்பாடு இருக்கக்கூடிய ஐம்பொன் மோதிரங்கள் இவ்வளோ குறைந்த விலையில் கிடைக்கும் போது கண்டிப்பாக 2-3 பேட்டர்ன் வாங்கி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அழகாக மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். எவ்வளோ டிசைன்ஸில் இருக்குது பாருங்கள் மோதிரங்கள். ஜஸ்ட் உங்களுக்கு எல்லாமே காமிச்சிருக்கேன். வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவுகளை கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.